சென்னை Pallikaranai லட்சுமி நாராயண பெருமாள், ஆதிபுரீஸ்வரர் கோயில்களுக்கு சொந்தமாக சுமார் ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் சதுர அடி இடம் உள்ளது. கோர்ட் உத்தரவுப்படி தரிசாக உள்ள கோயில் நிலங்களை ஏலம் விட்டு கோயில் நிதியில் சேர்க்க அறநிலையத்துறை முடிவு செய்தது. அதன்படி நான்கு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய்க்கு முன்வைப்பு தொகையுடன் பொது ஏலம் விட அறநிலையத்துறை அறிவிப்பு வெளியிட்டது. கோயில் பகுதியில் பொது ஏலம் தொடர்பான நோட்டீஸும் ஒட்டப்பட்டது. இதை பார்த்த மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். Pallikaranai கோவிலுக்கு நிலம் கொடுத்த வம்சாவழியினர், இந்து அமைப்பினர், பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் கோயிலுக்கு சென்று பொது ஏலம் நடத்த எதிர்ப்பு தெரிவித்தனர். கோயில் நிலத்தை திருமண மண்டபம், கல்விக்கூடம் உள்ளிட்ட மக்களுக்கு பயன்படும் வகையில் பயன்படுத்த வேண்டும். மேலும் கோயில் இடத்தை அறங்காவலர் குழுவினர்தான் ஏலம் விட தகுதியானவர்கள் என்றும் கூறினர். அங்கு வந்த போலீசார் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். எதிர்ப்பு காரணமாக ஏலம் ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
இதுவரை எட்நூறு வருடமாக அக்கோயிலில் நாங்கள் இவ் இக்கிராமத்து மக்கள், நாங்கள் இவ்வூரில் பழமையானவர்கள். ஆனால் இந்த கோயிலுடைய சொத்தை அபகரிக்க அந்த காம்பவுண்டை இடிக்கும் போது அடியேன் குரல் கொடுத்தேன். ஆனால் அதுக்கு செவிசாய்க்கவில்லை. இப்போதையும் ஏலம் விடுவதாக சொல்லி நோட்டீஸ் வந்து முன் முன் முன்னொரு நாள் நைட்டோட நைட்டாக ஒட்டி அதை ஏலம் விட்டார்கள். ஆனால் நாங்கள் கைப்பட எழுதி ஹெச்ஆர்எம் போர்டுக்கும் ஆஃபீஸர்களுக்கும் கொண்டு போய் கொடுத்தோம். ஆனால் அதையும் செவிசாய்க்கவில்லை. ஆனால் இன் மூன்றாவது தடவை அவங்க ஏலம் விடுவதாக ஏலம் விடுவதாக சொல்லி சொல்லி திருப்பியும் க ஒட்டினார்கள். நாங்கள் எல்லோரும் மக்கள் எல்லோரும் போய் பொதுமக்கள் எல்லோரும் போய் அதை மறியல் செய்தோம். ஆனால் அவர்கள் வந்து அவர்கள் வந்து டைம் கேட்டார்கள். எங்களுக்கு ப பத்து நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. எங்கள் கிராமத்து சொத்தின் முதியோர்கள் கொடுத்த ஜீவனாம்ச சொத்து அது. அதை பயிர் வைக்கிறதுக்கு பயிர் வச்சு ஒரு காலத்தில் திருப்பதிக்கே அடியேன் கொடுத்துருக்கிறோம் இந்த வருமானத்தை. இந்த அப்போதைக்கு நாங்கள் இந்த ஊர் கிராம மக்கள் வழி வழியாக தாத்தா பாட்டா எல்லாரும் நாங்கள் இருந்து இந்த கோயிலுடைய சொத்தில் இருந்த வருமானத்தை திருப்பதிக்கே அடியேன் உபயோகம் படுத்தியிருக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்தை இப்போதைக்கு ஸ்கூல் தனிப்பட்ட ஒரு ஆளுக்காக அந்த கோயிலினுடைய ஸ்கூலுக்கு இந்த கோயிலினுடைய சொத்தை கோ கொளத்தூர் என்ற கிராமத்தில் அது இருக்கிறது. இந்த Pallikaranai சொத்து, லட்சுமி நாராயணன் சொத்தும், வீரத்தம்மன் சொத்தும், பெரு பெருமாள் கோயில் சொத்தும் லட்சுமண நாராயண வகாரா என்று அதுக்கு பெயர் உண்டு. அப்படியாப்பட்ட சொத்தை இப்போதைக்கு ஏலம் விடுவதாக ஏலம் விடுகிறார்கள். நாங்கள் எங்களுடைய நீங்கள் கவர்மெண்டிலே கூட எடுத்து செய்யுங்கள், அதுக்கு நாங்கள் நாங்கள் வேணாம் என்று குறிப்பிடவில்லை.
லட்சுமி நாராயண பெருமாள் வகையறா கோயில் நிலங்கள் எல்லாம் இதுவரை ஒரு முப்பது வருடமாக ஊர் மக்கள் பொறு பொறுப்பில் இருந்தது. தற்போது அறநிலைத்துறை துறையிலிருந்து அதை ஏலம் விட்டு அதிலிருந்து வருமானத்தை கொண்டு கோயில் பராமரிப்பதற்காக அவர்கள் கூறினார்கள். ஆனால் இதுவரை இந்த முப்பது வருட காலமாக எந்த ஒரு பராமரிப்பும் செய்யாமல் இருந்ததும், இதில் மேற்கொண்டு இந்த கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி ரெண்டில் சுமார் ரெண்டரை ஏக்கர் பரப்புள்ள நிலத்துக்கு கோயில் சுற்றுப்புற சு சுவர்கள் எல்லாம் இந்த திருப்பணி குழுமாக மூலமாக நாங்கள் இந்த சுற்றுச்சுவர் அமைத்தோம். அந்த சுற்றுச்சுவரை குடிநீர் வடிகால் வாரியம் சுவரை உடைத்து அதனுள் வாய்க்கால் அமைத்து அது தண்ணீர் போகாமல் வெளியே நிற்கப்படு நிற்க இருக்கிறது. தற்போது அது இல்லாமல் புறநகர் பகுதியில் Pallikaranai யில் அம்பாள் நகர் இருக்கும் இரண்டு ஏக்கர் நிலம், லட்சுமி நாராயண பெருமாளுக்கு ஒரு ஏக்கர் நிலமும், ஆதிபுரீஸ்வரர் கோயில் நிலத்திற்கு ஒரு ஏக்கர் நிலமும் மற்றும் ஆதிமூலம் நகர் அதில் இருக்கும் ஒரு ஏக்கர் நிலத்தையும் பொதுமக்கள் ஏலம் பொதுமக்களுக்காக ஏலம் விடுவதாக மறைமுகமாக இங்கே நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. அதை நாங்கள் கண்டறிந்து சென்ற அதை பதினாலு ரெண்டு இருபத்தி நாலு ஆண்டு ஆண்டு காலை பதினோரு மணிக்கு ஆர்எஸ்எஸ் குரூப்பு, பிஜேபி மற்றும் உள்ள கிராமத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து அங்கு தர்ணா செய்து அந்த ஏலத்தை நி நிறுத்தினோம். மறுபடியும் இப்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி இதை ஏலம் விடுவதாக கூறி அவர்கள் ஏலம் விடுகிறார்கள். அதை பொதுமக்கள் எல்லோரும் கோயில் நிலத்தை நாங்களே பராமரித்து அதில் கோசாலை மற்றும் பூந்தோட்டங்கள் அமைப்பதற்கு நாங்கள் அதை அந்த ஈஓ அவர்களை நாங்கள் த வேளச்சேரி தண்டீஸ்வரத்தில் உள்ள ஈஓ அலுவலகத்தில் முன்பு கேட்டோம். அதற்கு முடியாது, உங்களுக்கு இந்த சொத்துக்கும் இங்கே பொதுமக்களுக்கும் இதில் எந்த விதமான சொந்தம் கிடையாது. இங்கு அச்சொத்தினை தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் மற்றும் ஹெச்ஆர்என்சி போர்டுக்கு தான் உரிமை உள்ளது என்று கூறி அதை மறுத்துவிட்டார்கள்.